சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தீபாவளி முடிஞ்ச அடுத்த நாளே கடுமையான மழை தமிழகம் முழுக்க பார்க்க வந்து முடிஞ்சது. குறிப்பா சென்னை பகுதியிலையும் பார்க்க வந்து முடிஞ்சது. இப்ப ஆரஞ்சு அலர்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வருஷம் வருஷம் இந்த மழையை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மழைநீர் வடிகால்காண்டி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட வந்து செலவு பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
கோடி
ஸோ அப்படியெல்லாம் வந்து இருந்தும் இந்த சேதாரங்களை வந்து தவிர்க்க வந்து முடியல. நேற்றுமே மழை வந்து மழைநீர் நிறைய இடத்துல தேங்குறத வந்து பார்க்க முடிஞ்சுது. இதுக்கான காரணங்கள்லாம் வந்து என்னவா இருக்கு?
இல்ல, ஏற்கனவே சென்ற ஆண்டு நினைக்கிறேங்க, நீங்க மழை வெள்ளம் மிக அதிகமாக பொழிந்த போது சென்னை தத்தளித்தது. அந்த சூழ்நிலையில அந்த வெள்ளம் வருவதற்கு ஒரு மாதம் முன்பாகவே எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் உங்களுக்கு நினைவிருக்கும் நினைக்கிறேன், மா சுப்பிரமணியம் அமைச்சர் பேசினார், எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் இருபது சதவீதம் மழை பெய்தாலும் கூட நீங்க சென்னை ஒன்றும் பாதிக்காது, தண்ணி வழிந்து வரும்னு பெருமையா சொன்னார்.
ம்.
இப்போ அதுக்கு முன்பாக மேயர் பிரியா வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீத பணிகள் முடிஞ்சுன்னு சொன்னாரு. உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு கே நேரு அவர்கள் ஒரு கணக்கு சொன்னாங்க, எண்பத்தஞ்சு எண்பத்தி ஏழு சொன்னாங்க. முதலமைச்சர் நூறு சொன்னார். இப்படி முன்னுக்கு முன் முரணாக அந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எதற்காக செலவிடப்பட்டது, எந்த வகையில் பணிகள் முடிந்திருக்கிறது என்பதையெல்லாம் வெளிப்படையாக சொல்லாமல் வெறுமனே மாறி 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 பொய்யான தகவலையே சொல்லி வந்தாங்க. இன்னைக்கு பாருங்க, நீங்க சொன்னீங்க இந்த மழை என்பது ஒரு பெரிய மழையே அல்ல, ஒரு நாள் இரண்டு நாள் பேஞ்ச இந்த மழையே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வெள்ளக்காடு மாதிரி சென்னை மாறுகிறதுன்னு சொன்னால், இவர்கள் செய்த அந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன அல்லது அதிமுக ஆட்சி இதெல்லாம் செய்ய தவறிட்டாங்க நாங்க செஞ்சோம்னு சொன்ன எல்லாமே பொய் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசு, இன்னைக்கு திரு ஸ்டாலினுடைய அரசு மிகப்பெரிய மோசடி செய்திருக்கிறது. மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுறாங்க. இப்ப வீடு வாசி இழந்தவங்க நாட்டுங்க, அதுல வந்து கடலோர பகுதியில வாழ்றவங்க, வெள்ளம் போற பகுதியில வாழ்றவங்க எல்லாமே பணி இடமாற்றம் செஞ்சு நாங்க அடுக்குமாடி வீடு கட்டித்தாலும் நிறைய சொன்னாங்க. ஆனா எதுவுமே செய்யாமல் மேலும் சென்னையிலே மழை பெய்தாலே அச்சப்படுகிற உணர்வை மேலும் மேலும் அதிகமாக இருக்கிறது.
இப்ப வருடம் வருடம் இந்த பிரச்சனை பார்க்க வந்து முடியுது. வருடம் வருடம் மேயர் பிரியா அவர்களும் வந்து நாங்க இந்த மாதிரி இத்தனை மழைநீர் வடிகால் இப்ப வேலையை வந்து முடிச்சிட்டோம், இத்தனை மோட்டார் வாகனங்களை வந்து செயல்படுத்திருக்கோம் அப்படின்ட்டுலாம் வந்து சொல்றாங்களே தவிர அதுக்கான சொல்யூஷன் கிடைச்ச மாதிரியே வந்து தெரியலையே சார். உண்மையாவே இது சம்பந்தமா அந்த நாலாயிரம் கோடி செலுத்தப்பட்டிருக்கா?
நீங்க ஒரு வேடிக்கை மனிதர்கள் பாரதியார் சொல்ற மாதிரி மேயர் பிரியா போன்றவர்கள் எல்லாம் வந்து ஒரு பட்டியலின சமுதாயத்திலிருந்து கொண்டு வந்தான்னு பெருமைக்காக சொல்ல முடிய எந்த ஒரு அடிப்படையான ஒரு நிர்வாக அனுபவம் இல்லாமல், அல்லது இந்த நான்காண்டுகள் நிர்வாக அனுபவம் பெற்றவராகவும் இல்லாமல், வெறுமனே ஒரு சினிமா துறையில ஒப்பனைகள் செஞ்சுட்டு ஒரு கேமரா முன்னாடி ஜொலிக்கிற மாதிரியே மேயர் பிரியா செயல்படுறாங்க. எந்த அளவிலும் இந்த அம்மா தகுதி உடைய ஆளா. கேள்வி கேட்டுன்னா ஏதாவது சொல்றாங்க, பக்கத்துல இருக்கிற அமைச்சர் சொல்றாங்க, அதிகாரிகள் சொல்றாங்க. அதாவது ஒரு மேயர் என்பவர் சென்னையினுடைய முழு பிரச்சனைகளையும் கைக்குள்ள வச்சுக்கணுங்க. பிரச்சனையும் வந்திருக்கணுங்க, பிரச்சனையான தீர்வையும் வந்திருக்கணும். அப்போ அந்த தீர்வை அரசு நிர்வாகம் கையில் இருக்கிறது, சென்னை மாநகராட்சி ஒட்டுமொத்த நிர்வாக பொறுப்பு இருக்குது. அதை பயன்படுத்தி மிகச்சிறப்பா செய்ய முடியுங்க. இதே அதிமுக ஆட்சியில் வெள்ளம் வந்தது, மிகப்பெரிய வெள்ளங்கள் வந்தது. அதாவது நீங்க தமிழ்நாடு தத்தளிக்கிற அளவுக்கு எல்லா மாவட்டங்களிலும் மிக பெரும் வெள்ளம் வந்தது. ஒரு ஐந்து ஆறு வெள்ளங்களை சந்திச்சோம் அதிமுக ஆட்சியில். அன்னைக்கு பாத்தீங்கன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் தலைமையில ஒட்டுமொத்த அதிகாரிகள் குழு, அதே மாதிரி வருவாய்த்துறை பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சராக இருந்த ஆர் பி உதயகுமார், இன்னும் சக அமைச்சர்கள் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சென்னையிலேயே முகாமிட்டு மக்களோடு முழுமையாக இருந்து கொண்டு முழு அளவில அந்த தண்ணி வடிகிற வகையிலே செயல்பட்டாங்க.
ம்.
ஆனா இவர்கள் கடந்த மழையிலே பார்த்தா வெள்ளத்துல பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு வார காலம் யாருமே வரல. மக்கள் எல்லாம் வந்து ஸ்டாலின் தான் வர்றாரு, மழை தண்ணி தவிக்க விட்டாருன்னு சொல்லி பாட்டு பண்ணாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஆஹ் அமைச்சர்களோ அதிகாரிகளோ செயல்படாத அளவுக்கு இந்த அரசு மெத்தனமா இருக்குங்க. ஏன்னா அமைச்சர்கள் போய் இறங்கி வேலை செய்யும் போது அதை கீழே பணியாற்றக்கூடிய எல்லா அதிகாரிகளும் அச்சப்பட்டு வேலை செய்வாங்க, மக்களுக்கான உண்மையான தேவையா இருக்குங்க. ஆனா தன்னார்வலர்கள் மட்டுமே ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆட்சியில பணியாற்றினார் ஒழிய அரசு துறை என்பது முடங்கி போய் தான் இருக்கிறது.
ம்.
அதுக்கு இதுக்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணம் தலைமை சரியில்லைங்க. எப்பவுமே முதலமைச்சராக இருப்பவர் மிக சரியாக செயல்பட்டால்தான் மற்ற துறை அதிகாரிகளும் சரி அமைச்சர்களும் சரி பயந்து வேலை செய்வாங்க. ஆனா முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியாது, என்ன நிர்வாகம் என்ன தெரியாது. அப்ப இவருக்கு கீழ் வேலை செய்கிறவங்க என்ன செய்வாங்க? எனவேதான் வெறுமனே ஒவ்வொரு ஆண்டும் கொள்ளையடிப்பது, பணம் சம்பாதிப்பது, லஞ்சம் வாங்க என்பதை தாண்டி சபரீசன் என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்கொண்டு ஊடகங்கள் செய்தியாக்கி குளிகாயுதை தாண்டி திமுக ஆட்சி எந்த விதத்திலும் இந்த மக்களுக்கு செய்யவில்லை, செய்ய போறது இல்லை.
இப்ப அரசாங்க தரப்புல இருந்து நாங்க கிட்டத்தட்ட மழைநீர் வடிகால் பணிகளை ஃபுல்லா முடிச்சுட்டோம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனா அதிமுக தரப்புல இருந்து அவங்க ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல அந்த ஏரியாவோட நேம் எல்லாம் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஏழு இடங்கள் வந்து ஆம், பணிகள் நிறைவு பெறலன்ட்டு வந்து ஒரு ஆய்வு வந்து எடுத்து வந்து வச்சிருக்காங்க.
நான் பார்த்தேன்.
இது எப்படி வந்து பாக்குறது? இது உண்மையா சார்?
இல்ல ஏதாவதுங்க இந்த தலைமை அதிமுகவிலிருந்தே ஒரு அந்த முழுமையான விவரங்கள் நான் படிச்சு பார்த்தேன். நீங்க ஒட்டுமொத்தமாகவே எந்த பணியுமே செய்யறது உண்மைங்க. அந்த தொகை செலவிடப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து சென்னையில தண்ணியே என்னன்னு சொன்னாங்க. கடல் மட்டமும் நம்முடைய அந்த தண்ணி தேங்கக்கூடிய இடமும் ஒரே அளவு இருக்கிறதுனால தண்ணி போய் சேர முடியும்னு சொன்னாங்க. ஆனா இது ஏதோ திமுக ஆட்சியில் மட்டும் அந்த மாதிரி இருக்க மாதிரி சொல்றாங்க. அப்படி அல்ல.
ம்.
அதாவது தண்ணீர் தேங்குவதற்கான காரணத்தை உணர்ந்து கொண்டு அங்கங்க தண்ணி மழை பெய்கிற போதே அது மோட்டார் மூலமாக ஒண்ணும் இல்ல, நீங்க மேலை நாடுகள் இருந்தெல்லாம் சில நவீன கருவி கொண்டு வந்து அதிமுக ஆட்சி காலத்துல ஆனால் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த எஸ் பி வேலுமணி அவர்கள் மிகப்பெரிய பணியை செஞ்சதை இந்த அளவுக்கு சென்னை காப்பாற்றப்பட்டதுங்க.
அதாவது சென்னையில வந்து சிறு மழை பெய்தா கூட தண்ணி வெளியேறக்கான வாய்ப்புகள் எல்லாமே கட்டடமா இருக்குது. இப்போ நீங்க மற்ற ஊரை பகுதினா இங்கேயும் கடுமையான மழை தான். ஆனா எல்லா மழைகளும் பூமியில இறங்கிருங்க, வசதிகள் இருக்குது. அங்க முழுக்க முழுக்க நகரங்களா மாறிடுது, காங்கிரீட் ரோடுகளா மாறிடுச்சு, வீடு தளமா மாறிடுச்சு. அப்ப இடமே இல்லைங்கிறது தெரியுது. அப்போ தண்ணி வெளியில ஓடணுங்க. ஓடுகிற போது அந்த தண்ணி அந்த ட்ரைனேஜ் மூலமா வெளியேறி செல்ல வேண்டும். இப்போ அதற்கு உரிய வகையில அதிமுக ஆட்சியிலே திட்டமிட்டாங்க. அந்த பணி நடந்துட்டு இருந்ததுங்க. அது ஆட்சி மாற்றமான முன்னாடி திமுக ஆட்சி வந்து அதை செய்ய முடக்கிட்டு புதுசா ஏதாவது பண்றேன்னு சொல்லி போட்டு பெரிய நிதி ஒதுக்கி அதையுமே ஒன்றும் பண்ணல. இப்போ இந்த மழை பிரச்சனைக்கு பிறகு மக்கள் பாத்தீங்கன்னா எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. நீங்க சாதாரண ஒரு அன்றாட ஒரு கூலி வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, இல்ல பெரிய தொழில் செய்ய செய்ய வேலை செய்யலாம் இருந்தாலும் சரி, எல்லோரும் பாதிக்கிற அளவுக்கு தான் இந்த மழையே இருக்குது. அப்போ மழை பெருவெள்ளத்திற்கு சிங்கார சென்னையாக்கிறேன்னு சொல்லி பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்டாலின் சொல்லி அதுக்கு நிதி ஒதுக்கினாரு. இன்று வரை வேலை செய்யல. இப்போ ஏற்கனவே ஐயா கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்துல எப்படி கூபத்தை வந்து சரி செய்து நல்ல குடிநீரை மாற்றம்னு சொல்லி ஏமாத்துனாங்களோ அதே மாதிரிதான் சிங்கார சென்னையுடைய வாக்குறுதியும் பொய்த்து போச்சுங்க. கடந்த நான்கு ஆண்டுகள்ல திமுக சொன்ன எல்லாமே பொய்த்து போச்சு. மீண்டும் மீண்டும் மக்கள் அவதிப்படுறாங்க. இதுக்கு ஒட்டுமொத்த காரணமா நிர்வாக குறைபாடு மட்டும்தான். சோ முதலமைச்சரிலிருந்து சாதாரண கடைநிலை ஊழியர் வரையிலும் எல்லோரும் சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நிர்வாக மேம்பாடு இல்லைங்க. எனவேதான் இந்த ஆட்சியில இந்த மாதிரி கஷ்டங்கள் வருது. நிச்சயமாக இதற்கான விளைவுகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக பெறும்.
இப்ப நேத்து தீபாவளிக்கு அடுத்த நாளான நேத்து வந்து மிகப்பெரிய மழை வந்து தமிழகத்துல வந்து பெஞ்சுது. அதுல குறிப்பா வந்து சொல்ல போனா தமிழகத்தோட தென் மாவட்டங்கள்ல அதிகப்படியான மழையோட அளவு வந்து பதிவாயிருக்கு. ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டெல்லாம் முழுகுற அளவுக்கு வந்து ஆஹ் மழை வந்து அங்க வந்து வந்திருக்கு அதிகமா.
ஆமாங்க,
ஸோ அப்படி இருக்கிறப்ப சென்னைக்கு மட்டுமே நாலாயிரம் கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்களே, இப்ப தென் மாவட்டங்கள்ல ஏன் ஆல்ரெடி பார்த்திருக்கோம், கடந்த வருடங்கள்லாம் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம்லாம் வெள்ளத்தினால எவ்வளவு பாதிக்கப்பட்டு, அதுக்கான நிவாரணங்கள் வந்து அரசாங்க தரப்புல இருந்து எதுவுமே வந்து அறிவிக்கப்படலையே, அதுக்கான வேலைகள் என்ன பண்ணிருக்காங்கன்றது கேள்விக்குறியா இருக்கு சார்.
இல்லைங்க, திரும்ப திரும்ப சென்னையை மட்டுமே மையப்படுத்தியே பேசிட்டு வர்றாங்க. நீங்க சொல்றது மிக சரியான கேள்வியும் கூட. ஏன்னா தென் மாவட்டங்கள்ல முழுமையான பாதிப்பு.
ம்.
டெல்டா மாவட்டம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு மிகப்பெரிய அழிவு.
ம்.
நீங்க கொள்முதல் செய்யாம பல லட்சம் நெல் மூட்டைகள் வந்து மழையில் நனைஞ்சு எல்லாம் முளைச்சு போச்சு. இன்னைக்கு கூட அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் வந்து அங்க நேரடியா சென்று பார்வையிட்டு பார்த்திருப்பீங்க. மக்கள் எல்லாம் கண்ணீர் வடிக்கிறாங்க. இதை வந்துங்க கடந்த பதினைந்து ஆண்டு நாட்களுக்கு முன்பாகவே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் அறிக்கை மூலம் சொன்னாங்க. தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. இரண்டு நாள் முன்பு சொன்னாங்க. அதாவது மழை அதிகமாக பெய்கிற போது ஒருபுறம் இந்த மாதிரி தாண்டி டெல்டா போன்ற மாவட்டம் நடத்தீங்கன்னா ஏன்னா அந்த வானிலை அறிக்கை முன்கூட்டியே சொல்லுவாங்கன்னு தெரியுங்க. நீங்க வந்து எந்த அளவுக்கு மழை பெய்யும், எந்த அளவுக்கு வந்து அந்த பருவமழை வந்து இந்த அளவுக்கு பெய்யுங்கிற அந்த அளவுகோல் தெரியும். ஆனா இதையெல்லாம் வந்து முழுமையாக கணக்கிடாமல் ஒட்டுமொத்தமா டெல்டா மாவட்டத்துல இன்னைக்கு வந்து விவசாயிகள் வந்து பல கோடி அளவுல சொத்துக்கள் இழந்திருக்காங்க. இப்ப நீங்க அந்த விவசாயம் இந்த நான்கைந்து மாதம் நெல் நட்டு அதுக்கு முட்டுவழியெல்லாம் போட்டு கஷ்டப்பட்டு உருவாக்கி நெல்மணியை மாத்தி மூட்டையில அடிக்க வச்ச முன்னாடி அரசு கவனம் எடுத்து அதை கொள்முதல் செய்து பாதுகாத்திருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காங்க. இன்னைக்கு அதை தவறிட்டதன் காரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பலாயிரம் கோடி இழப்பை விவசாயி சந்திக்கிறாங்க. ஒரு ஒரு விவசாயிக்கும் வந்து நீங்க மாதந்தோறும் வருமானம் வர்றது இல்லை, வருஷத்துல இரண்டு முறை மூன்று முறை வருமானம் வருவது அரிதான். அது இன்னைக்கு விவசாயம் செய்யக்கூடிய சூழ்நிலையில விவசாயமே ஒரு லாபகரமான தொழிலே கிடையாது. அப்போ இந்த சூழ்நிலையில அஹ் இயற்கை பேரழிவின் மூலமாக இவ்வளவு பெரிய ஆபத்து வரும் என்பதை அரசு ஏற்கனவே உணர்ந்து செயல்படாத விளைவுதான் இன்னைக்கு பெரிய பாதிப்பு. நீங்க சொல்லக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, அங்க பல மாவட்டங்கள்ல மிகப்பெரிய அளவு தண்ணி வந்து வெள்ளமா மாறி, ஏன்னா நீங்க எப்பவுமே இப்ப கோயம்புத்தூர் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா கோவை, திருப்பூர், ஈரோடு நல்ல மழை. ஒரு சில ஊரக பகுதி தாண்டி பல இடங்கள்ல மிகப்பெரிய மழை இங்கேயும் பெஞ்சது, தொடர்ந்து இரவுல இருந்து இப்போ வரைக்கும் பெஞ்சு வந்தது. அப்ப இந்த மழை வந்து என்ன ஆகும்னா பல வகையில பாதிக்குங்க. இதை வந்து முன்கூட்டியே விவசாய பயிர் பாதிக்கக்கூடாது. எப்படி வந்து நகர பகுதியில அடர்த்தியா வாழ்ற மக்களுக்கு நோய் தொற்று வந்து வந்துடுங்க. அதே மாதிரி பல வகையான தொழிற்சாலைகள் பாதிக்கப்படும். இது அப்போ வேலைக்கு போறவங்க பாதிக்கப்படுவாங்க. இதுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து நீங்க இன்னும் பார்த்தீங்கன்னா கடலோர பகுதியில் வாழ்றவங்க, ஆற்றங்கரையோர வாழ்றவங்க, இந்த உணவு பஞ்சம் வருங்க, நிறைய சிக்கல் வருது. அப்ப இதையெல்லாம் முன்கூட்டியே அரசு யோசனை செய்து எல்லாவற்றுக்கும் தீர்வு செய்து அரசு வச்சுக்காங்க. இப்ப நீங்க நாங்கள் மனுஷன் தானே சொல்லி கடந்து போவாங்க. ஆனா அரசு நிர்வாகங்கிற பொறுப்பை மக்கள் ஒப்படைக்க காரணமே இந்த மாதிரி அபாயகரமான சூழ்நிலை வருகிற போது பாதுகாப்பை அளிக்க வேண்டியது அரசுடைய கடமை. ஏன்னா அதிலிருந்து தவறி அரசு மெத்தனமாக இருந்த விளைவாக விவசாயிகள் மட்டுமல்ல ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஆட்சி உண்மையிலே ஒரு மிக குறுகிய நாளில் பெய்த மழைக்கே தாக்கு பிடிக்க இல்லைன்னு சொன்னா ஒரு வாரம் ஒரு மாத காலம் தொடர்ந்து மழை பெய்த காலம்லாம் உண்டுங்க கடந்த சில ஆண்டுகள் முன்பெல்லாம். அப்போதெல்லாம் இப்ப நீங்க அதே மாதிரி அஹ் வேதாரண்யம் போன்ற பகுதியில அதிமுக ஆட்சி காலத்துல அதாவது நூற்றுக்கணக்கான அந்த மின்கம்பெல்லாம் சாஞ்சிருச்சு. ஓரிரு நாள்ல ஒட்டுமொத்தம் சாஞ்சிருச்சுங்க. எல்லா இடத்துலயும் வந்து பாதிப்பு, அஹ் மண் அரிப்பு, நிலச்சரி நிறைய உருவாச்சு. ஆனா அன்றைக்கு முதலமைச்சர் இருந்த எடப்பாடியார் நேரடியாக அங்கேயே தங்கி இருந்து மூன்று நாள் இருந்து ஓரிரு நாள்லயே அந்த மின்கம்பத்தை எல்லாம் கொண்டு வந்து சரி செய்து இயல்பு நிலை கொண்டு வந்தாங்க. அப்போ சாலைகள் எல்லாம் அடிச்சுட்டு போயிருங்க, எங்கேயுமே மக்கள் போக முடியாது. அப்போ அன்றாட தேவை, உணவு தேவை பூர்த்தி பண்றது கூட கிராமத்திலே சிரமமாயிருங்க. அப்ப இதையெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டு மக்களுக்கு அறிவுறுத்தி நிர்வாகத்தை கையில வச்சுக்க அரசு சரியாக செயல்பட்டிருந்தால் இந்த ஆபத்தை வந்திருக்காதுங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக நிர்வாகம் ஸ்தம்பித்து விட்டது. ஸ்டாலின் அவர் எங்க வீட்டுல இருக்காரு, உதய தீபாவளி கொண்டாட இங்கே நதியோட போயிட்டாருன்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி பேராபத்தை உருவாக்கி இருக்கிற சூழ்நிலையில் மக்களே தங்களை பாதுகாத்துக் கொள்ள தவிர வழி இல்லைங்க.
சிஏஜி அமைப்பு அவங்க ஃபைனான்ஸ் சம்பந்தமா ஒரு ஆய்வு பண்ணி தமிழக அரசோட ஒரு நிதி மொத்த ரிசோர்சஸாவே நாலு லட்சத்தி இருபதாயிரம் கோடி வந்து தமிழக அரசோட வைப்பு நிதியா வந்திருக்கு. ஆனா இந்த நாலு லட்சத்தி இருபதாயிரம் கோடியில இருந்து மக்களுக்கு பெரிய அளவுல பெரிய திட்டங்கள் எதுவுமே வந்து செலவு பண்ணல. அத இந்த இவ்வளவு பெரிய தொகை வந்து இருந்தும் கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ப்ராஜெக்ட்ஸ் வந்து முடங்கி போயிருக்கு, செயல்படாம முடங்கி போயிருக்கு அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து வச்சிருக்காங்க சார். இந்த ஆய்வு பத்தி உங்களோட
இல்ல அதாவதுங்க, இப்ப சிஏஜியோட அறிக்கை ஒவ்வொரு முறையும் வருகிற போது அரசு அதிமுக போன்ற எதிர்கட்சிகள் கொடுக்கிற குற்றச்சாட்டை குற்றச்சாட்டாக கருதி அதற்கு பதிலளிக்க மறுப்பதோ அல்லது ஏற்கனவே நீங்கள் கடந்த ஆண்டுல இப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டிட்டு போதோ அது அர்த்தம் இல்லைங்க.
ம், ம்,
அதாவது ஒரு அரசினுடைய செயல்பாடு என்பது மக்களுக்கு இப்ப நீங்க அதிமுக ஆட்சி காலத்துல அஹ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஆட்சி வரும்போது ஒரு லட்சம் கோடி கடன் வந்ததுங்க. இப்ப படிப்படியா இவ்வளவு ஆண்டுகள்ல இவ்வளவு வாங்கினா இத்தனை திட்டங்களை செயல்படுத்தணும். இப்போ குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இருந்து எடுத்துக்கங்க இருபத்தி ஒண்ணு வரைக்குங்க ஐந்தாறு மாவட்டங்கள் உருவாச்சு, பதினோரு மருத்துவக் கல்லூரி, அவிநாசி அத்திக்கடவு போன்ற திட்டங்கள் நிறைய சொல்லலாம்.
ம்,
கால்நடை பூங்கா, சட்டக்கல்லூரி எல்லாமே மாநில அரசு நிதியிலிருந்து பெருமளவு செலவு செய்யப்பட்டது. அப்போ இந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ நீ மா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தர்றீங்க, அது கூட இரண்டரை இரண்டு ஆண்டுகள் நெருங்கி கூட நீங்க யாருக்குமே தரல. நாடாளுமன்ற தேர்தல் வந்து வருகின்ற சூழ்நிலையில கொடுத்தீங்க. அப்போ எந்த அளவுல நீ கடன் வாங்கினீங்க, எந்த தடவை செலவு பண்ணீங்கன்னு தெரியலையே. அப்போ சிஏஜி சொல்றது பார்க்கிற போது வியப்பாக இருக்கிறது, அச்சமா இருக்கிறது.
ம்,
தமிழ்நாடு அரசுடைய நிதி நிலைமை மிக மோசமா இருக்குங்க. இருபத்தி ஆறு இந்த ஆட்சி விடைவிட்டு செய்கிற போது நிச்சயமாக தமிழ்நாட்டில் அடுத்து அதிமுக ஆட்சி அமைய போ உறுதி. நிச்சயமாக மிகப்பெரிய கடன் சுமை வர போறாங்க. நிர்வாகத்தை எப்படி நடத்தணுங்கிறத நீங்க அதிமுக ஆட்சி வந்து உட்கார்ந்தும் தெரியுங்க. அந்த அளவுக்கு கடன் சுமை உயர்த்திட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டில் மக்கள் பயன்படுகிற வகையில் ஒரு பத்து திட்டம்ங்க, இதெல்லாம் பண்ணணும், இது ஒரு ஐந்து ஆண்டுகள் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லைங்க.
ம்,
இப்ப நீங்க டெல்டா மாவட்டங்களை பாதுகாப்பு வேளாண் மண்டலம் அறிவிச்சாங்க. நீ எத்தனை ஆண்டு ஆனாலும் அந்த பகுதியை விவசாயத்தை தாண்டி எதுவுமே செய்ய முடியாது.
ம், ம்.
டங்சன் உங்களுக்கு தெரியும். டங்சன் விஷயத்துல தமிழ்நாடு அரசு மத்திய அரசோடு மறைமுகமாக இணைந்து கொண்டு ஏலம் எடுப்பதற்கு எல்லா முயற்சியும் எடுத்து விட்டு மக்கள் எதிர்ப்பு வந்த பிறகு மாத்தி பேசினாங்க. அப்போ இப்படி ஒவ்வொன்றையுமே தமிழ்நாட்டு மக்கள் பார்வையிடுகிற விஷயத்தை செய்துவிட்டு பயனடைகின்ற எதையுமே செய்யாமல் இவ்வளவு லட்சம் கோடி கடன், இன்னைக்கு சிஏஜி அறிக்கை வந்திருக்குது. எதை கேட்டாலும் அது ஏட்டிக்கு போட்டியா பேசுவது வாடிக்கையா இருக்கிற திமுக உண்மையில் மக்களுக்கான ஆட்சியாகவே இல்லை. ஆனால் நாங்க தான் திராவிட மாடல் மிகச்சிறப்பான ஆட்சி நடத்தணும்னு சொல்லி ஸ்டாலின் மாறி மாறி பதில் சொல்லாருங்க. ஆனா உண்மையில் ஸ்டாலினுக்கு தெரியாமல் அவரோட மறைத்து கொண்டு குடும்பத்தை சேர்ந்த நான்கு ஐந்து பேர் முதலமைச்சராக இருந்து இயங்கிக் கொண்டு இந்த நாட்டை, இந்த அரசு நிர்வாகத்தை தவறாக வழிநடத்துறாங்க. உண்மையில் இருபத்தி ஆறில் அதற்கான முழு விடையும் தெரியுங்க. இருபத்தி ஆறில் அதிமுக எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமையும். அப்பொழுதுதான் நிச்சயமாக தமிழ்நாடு பாதுகாக்கப்படும்.
உங்களோட நேரத்துக்கு ரொம்ப வந்து நன்றி சார். மீண்டும் இதே மாதிரியான ஒரு அரசியல் காணொலியில நம்ம நன்றி சார்.
நன்றி.